Of cricket. இதில் ஒரு விஷயம் இருக்கு. இப்போ ஒன் வீக்கா I started வாட்சிங் women's cricket. I became a fan. என்ன team India! Smriti Mandhana opener. Yesterday பார்த்தீங்களா, நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டா she hit century. கோலியாவது தோனியாவது, 18-20 வயசு பொண்ணு. Prithvi Shaw 120 runs, 2 openers கலக்குறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு என்ன இன்ஸ்பிரேஷன் கிடைக்குது? Nowadays even girl childs can perform well. I become a fan. இப்போ நல்லா வசதியாக இருந்ததுன்னா வாமா பிரதீக்ஷா, ஸ்மிருதி மந்தனா ஆளுக்கு 1 கோடி என்னோட ப்ரெசன்டேஷனாக இருக்கும். இப்போ எதுக்கு இதை சொல்கிறேன்னா, அதை மாதிரி நம்ம பிள்ளைங்க சக்ஸஸ்ஃபுல்லாக லைஃப்பில் வரணும்னு தான் ஒரு ஒரு பேரண்ட்டோட ஆசை, எண்ணம். இப்போ எதுக்கு இங்கே வரீங்க? நம்ம பிள்ளை வாழ்க்கையில் ஜெயிக்கணும், அதுதான் ஒரு ஒரு பேரண்ட்டோட கனவு. அப்போ யார் சார் ஃபஸ்ட்டு டீச்சர்? யார் சார் ஃபஸ்ட்டு டீச்சரு? ஸ்கூல் டீச்சரா? ஸ்கூல் டீச்சரா பிள்ளைங்களுக்கு teacher? Mother is the first teacher. MGR பாட்டே இருக்கு இல்லையா? பழமொழி இருக்கு, தாயை போல சேலை ஏதோ சொல்லுவாங்க, தாயை போல பிள்ளை நூலை போல சேலைம்பாங்க. ஒரு பிள்ளை நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே. அம்மா தான் அந்த பிள்ளை 50 வயசுல ஜெயிக்குதா, 30 வயசுல ஜெயிக்குதா, 50 வயசுல ஜெயிக்குதா, சக்சஸ்ஃபுல் பர்சனா கோடீஸ்வரன் ஆகுதா, இண்டஸ்ட்ரியலிஸ்டா வருதா, ஒரு தொழில் அதிபரா வருதான்றது யார் கையில இருக்கு? ஃபர்ஸ்ட் டீச்சர் அம்மா, செகண்ட் டீச்சர் அப்பா. ஏம்மா சிங்கப்பூர் போனா நம்ம தமிழாளு இங்க வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல புளி சாதத்தை திறந்து வச்சு சாப்பிட்றான், பக்கத்துல நாய் சாப்பிடுது, அங்கேயே வாந்தி எடுக்கிறான். இன்னொரு 100 வருஷம் போனா கூட இந்தியா திருந்தாது போல இருக்கு. We are the super பவர்ன்றோம். நம்ம வீட்டு குப்பைய தெரியாம போய் எய்த்த வீட்டு காம்பவுண்டு இல்லை பக்கத்து வீட்டு காம்பவுண்டுக்காரன் ஏன் நம்ம வீட்டு காம்பவுண்டுக்கு நேராக கொட்டுறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. பக்கத்து வீட்டுக்காரன் காம்பவுண்டுக்கு நேராக கொட்டிட்டு வந்துடுறோம். See our mental attitude. India மாறணும்னா இதை வந்து புக்கில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். கிளீனினஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் இப்போ பேச போகிறது குழந்தை வளர்ப்பு. அதை ஒழுங்காக வளர்த்தா படிப்பு ஆட்டோமேட்டிக்காக வரும், வாழ்க்கையில் ஜெயிச்சிடும். This is a orientation program.
அப்போ குழந்தைய வளர்க்குறது, காலையில் எழுந்திரிச்சியா, ப்ரஷ் பண்ணியா, குளிச்சியா, குளிச்ச உடனே சாமி கிட்ட விளக்கேத்துனியா? நான்லாம் அப்படி தான் வளர்த்தாங்க. எங்கள் grand father Madras international airport, எங்கள் தாத்தா, அம்மாவோட அப்பா வந்து செகண்ட் வேர்ல்டு வாரில் ஃபைட் பண்ணியிருக்காரு பிரிட்டிஷர்ஸ் ஆர்மியில், ஏர்ஃபோர்ஸில். இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆரம்பித்த உடனே he was observe to என்ன சார் குவாலிஃபிகேஷன்னா 10th தான். அந்த காலத்தில் 10th இன்னைக்கு equal to BE. Britishers school second world வாரில் இருந்துட்டு சென்னை ஏர்போர்ட்டில் இந்தியா ஃபுல்லாக, even Peshawar, லாகூர், Pakistan, he was a communication officer. இன்னைக்கு பிஇ முடித்தவன் அதே வேலையை பார்க்குறான். 1 லட்சம் ரூபாய் சம்பளம், 1.5 லட்சம் ரூபாய் சம்பளம் ஏர்போர்ட்டில். நான் நாலாவது படிக்கும்போது சின்ன பையன், வெரி ஸ்ட்ரிக்ட் எங்கள் தாத்தா. அப்படியே ஒரு குடத்தை கொண்டு வந்து நாலாவது படிக்கும்போது என்னம்மா, இன்னமும் எனக்கு பழைய நினைவுகள் வருது. நாலாவது படிக்கும்போது அப்படியே ஒரு குடம் தண்ணியை கொண்டு வந்து என் மேலே ஊற்றுவார். தாத்தா வீட்டில் தான் நான் வளர்ந்தேன். Full and full airport quarters. எங்கள் அம்மா அப்பா கூட இருந்த நாட்கள் ரொம்ப கம்மி. நாலாவது படிக்கிற என் மேலே ஒரு குடம் தண்ணியை 4 மணிக்கு காலையில் ஊற்றி அழுதுகிட்டே எழுந்திரிச்சு உக்காந்து சாத்துவார். போய் பல்லு விளக்கு குளி, 4 மணிக்கு சாமி கிட்ட விளக்கேத்து, வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு விளக்கேத்து, உக்காரு படி, ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி 1 ஹவர். அப்போ தாய் வளர்ப்பு தந்தை வளர்ப்புல தான் ஒரு பிள்ளை வந்து ஜெயிக்குதா ஜெயிக்கிறது இல்லையா. ஸோ அந்த டிசிப்ளின் பார்ட்டு சொசைட்டியில் ஒரு யூஸ்ஃபுல் சைல்டாக வளரப்போகுதா இல்லையா அப்படின்றது தாய் தந்தை கையில் தான் இருக்குது. படிப்பு அப்புறமா, அது சும்மா ஒரு டிகிரி சர்டிஃபிகேட், டிகிரி வாங்கிட்டு வேலைக்கு போகிறதுக்கு. இதெல்லாம் இருந்தால் அது ஆட்டோமேட்டிக்காக வரும். காலையில் ஏந்திரிச்ச உடனே நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா பாய் அப்படியே கிடக்கும், பெட்ஷீட் அப்படியே கிடக்கும், பெட்டு அப்படியே கிடக்கும், துணி அழுக்கு துணி அங்கே கிடக்கும். அந்த மாதிரி சொந்தக்காரவங்க வீட்டுக்கு நான் போகவே மாட்டேன். You have to educate. அடுப்பாங்கரையில் சாம்பார் வச்சுக்கிட்டு சீப்பால தலை சீவுவாங்க. சாம்பாரில் 2 முடி இருக்கும். நம்ம சாதம் சாப்பிட்லான்னா அதில் ஊற்றுவாங்க. சாப்பிடும்போது முடி வரும், உறவு விட்டு போவாது. எனக்கு வாந்தி தான் வரும், உறவே வேணாம் நான். எதுக்கு சொல்கிறேன்? அந்தந்த பொருளை வீட்டில் அந்தந்த இடத்துல தான் வைக்கணும். சீப்பை எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்கணும், பவுடர் டப்பி எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்கணும். ஸ்கூல் பில்லு ஃபீஸ் கட்டுறீங்க, எங்கே வைக்கணும்? இபி பில்லு எங்கே வைக்கணும்? அதுக்குன்னு ஒரு பாக்ஸு பீரோவில் வச்சா ஸ்கூலில் சொல்கிறாங்க நீ செகண்ட் டேர்ம் ஃபீஸ் கட்டலன்றாங்க. கட்டிட்டேன் மேடம், எங்கள் பில்லு எடுத்துட்டு வாங்க.
ஃபீஸ் கார்டு பாதி பேர் எடுத்துகிட்டே வரதில்லை, தொலைஞ்சு போச்சு. அன்னைக்கு உக்காந்து பீரோவில் இருக்க புடவையெல்லாம் தள்ளி போட்டு பெரட்டி தேடுறோம் தேடுறோம், கட்டணுமா கட்டலையா, ஸ்கூலுக்கும் தெரியல பேரண்ட்டுக்கும் தெரியல. அப்ப இதை கூட சொல்றேன், குழந்தைங்களை எஜுகேட் பண்ணுங்க. எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கணும். கிளீனினஸ்லேருந்து எஜுகேட் பண்ணுங்க. சிங்கப்பூர் போனால் நம்ம தமிழ் ஆளு எச்சு துப்ப மாட்டேன்றோம். குப்பை பஸ் ஸ்டாண்டில் போட்டால் on the spot arrest, 6 months jail, fine. Singapore போகிற நம்ம ஆளு அங்கே போய் மாறிடுறோம், ஏன்னா jail fine. Cleanliness first, cleanliness வீட்டில் ஆரம்பிங்க. தூங்கி எழுந்திரிச்சியா, நீ படுத்த பாயை மடிச்சு வை, பெட்ஷீட்டை தலைவாணியை மடிச்சு வை. சொல்றது இல்லை, அப்படியே கிடக்கும், குப்பா மாதிரி கிடக்கும், அது வீடாவே இருக்காது. ரைட்? அதுல இருந்து ஆரம்பிங்க. So this is a orientation program. அப்போ அதுலேருந்து ஆரம்பித்து காலையில் உட்காந்து படி, சாமி கும்பிடு, ஈவினிங் உட்காந்து படி. இப்போ கிளீனினஸ் சொல்லி தரீங்க. ஒரு 8வது வந்துருச்சா நம்ம பொண்ணு பையன், ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுங்க, பொறுப்பு உணர்ச்சி. எந்த பிள்ளைக்கு நான் 20 பேட்ச் அனுப்பிச்சிருக்கேம்மா 12th. இதில் ஏழை பணக்காரன்லாம் கிடையாது. எந்த பொண்ணு எந்த பிள்ளை தெரியுமா ஜெயிச்சிருக்கு? நான் சொல்கிறது நான் கண்ணால் பார்த்து விட்னஸ் பண்ணி அனுபவிச்சதை சொல்கிறேன். எந்த பிள்ளை பொறுப்புணர்ச்சியோட குடும்ப கஷ்டத்தை உணர்ந்து படிக்குதோ ஜெயிச்சிருது வாழ்க்கையில். 10th super mark, 12th super mark, நினச்ச காலேஜில் படித்து நினச்ச இடத்துல வேலைக்கு போய் ஃபாரின் போயிடுது. அப்போ ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம பிள்ளை தான். ஐயோ பாவம் குழந்தை. சில பேர் வீட்டில் ட்ரெயின் அப் பண்ணுவாங்க, நான் பார்த்துருக்கேன். ஏய் போய் பாத்திரம் கழுவு, துவைச்ச துணியை மடிச்சு வை, பையனாக இருந்தால் காய்கறி கடை, அப்போ தான் அவனுக்கு விலைவாசி தெரியும், போய் சிக்கன் வாங்கிட்டு வா, காய்கறி வாங்கிட்டு வா, வெங்காயம் வாங்கிட்டு வா. Make them to know the society. அவனை வந்து தெரிஞ்சிக்க வைங்க, என்ன விலைவாசியில் அப்பா குடும்பம் நடத்துறாரு, எப்படி கஷ்டப்பட்டு இதெல்லாம் சமாளிக்கிறாரு. கற்றுக்கணும். ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை சமைக்க கற்றுக்கிட்டா டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம். வீட்டில் போகிற இடத்துல நல்லா சமைச்சு போடணும், அதான் மெயின் ரெஸ்பான்சிபிலிட்டி. அதுக்கப்புறமா அகாடமிக்கு வரேன். 1வதுலேருந்து first standard to 5th standard படிக்கிற வரைக்கும் ஒரு ஒரு பேரண்ட்டும் குழந்தை பக்கத்தில் 1 hour உட்காரணும். நான் எம்ஆர்எஃப்ல ஒர்க் பண்ணேன், டிடிகே எம்ஆர்எஃப். அதுக்கப்புறம் கம்பெனியை விட்டுட்டு எனக்கு உடம்பு சரியில்லைன்னு டீச்சிங் ஃபீல்டு வந்து இங்கே 18 வருஷம் ஆயிடுச்சு. நான் எம்ஆர்எஃப் டியூட்டி போயிட்டு வந்து என் குழந்தை பக்கத்தில் உக்காந்து என்ன ஹோம்ஒர்க் இருக்கு இன்னைக்கு? எழுதுமா. பையன் இந்த சைடு பொண்ணு, அந்த சைடு பையன், எழுதி காமி. நாளைக்கு டெஸ்ட் இருக்கா, ஒப்பி எழுதி காமி. 1 hour parent 1வதுலேருந்து 5வது ஸ்பெண்ட் பண்ணி அந்த பிள்ளைக்கிட்ட, ஒரு ஒரு பிள்ளைக்கிட்டையுமே ஒரு திறமை இருக்குமா. ஒரு வயசு, ஒரு ஒரு வயசுல அதை நம்ம என்ஜாய் பண்ணுவோம். ஒரு ஒரு வயசுல தான் நம்ம அதை நான் இப்போ டீச்சராக கிளாஸ் உள்ள போனேன்னா ரசிப்பேன். அந்த 40 குழந்தைங்க பொண்ணா இருக்கட்டும் பையனா இருக்கட்டும், இது சின்சியரான ஸ்டூடெண்ட்டாக இருக்கும், அது ரொம்ப வாழ்த்தனம் பண்ற ஸ்டூடெண்ட்டாக இருக்கும், ஒன்று மக்கு மாதிரி இருக்கும். எல்லாமே ஆண்டவனால் படைக்கப்பட்ட டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் இல்லையா? ஒன்று ஒன்றும் ஒரு குண அதிசயம் இருக்கும், ஒன்று ஒன்றும் டிஃப்ரெண்ட் கேரக்டர். அவனுக்கு படிப்பு வராமல் இருக்கலாம், வேற இதுல பெரிய ஆள் ஆயிடுவான், இன்பில்ட் டேலண்ட் இருக்கும், பாட்டு வரும், மியூசிக் வரும், ஒரு கிரிக்கெட் பிளேயரா ஆயிடுவான். அப்ப இதை யார் சார் கண்டுபிடிக்கிறது? பேரண்ட்டு பக்கத்துல உக்காந்தாதான் நம்ம பிள்ளையோட ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் கண்டுபிடிக்கணும். What is my, என் பிள்ளை, என் பொண்ணோட ஸ்ட்ரென்த் என்ன, என் பையனோட வீக்னஸ் என்ன, என் பையனோட ஸ்ட்ரென்த் என்ன. அப்ப வீக்னஸை நீங்க டெவலப் பண்ணணும். ஸ்கூல் கூட it is a training centre. என்ன கேட்டால் இது ட்ரைனிங் சென்டர் தான். அப்ப ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். எதை மாதிரி படிக்க வச்சா என் பிள்ளைக்கு மார்க் வருது, இவன் படிக்கிறானே ஒப்பிக்கிறானே மார்க் வரலையே. இப்போ 4 வாட்டி ரெண்டு ரெண்டு வாட்டி எழுதி காமி, ஆஹா மார்க் வந்துருச்சுடா, போன வாட்டி 20 எடுத்த இந்த வாட்டி 65. அப்ப ட்ரையல் அண்ட் எரர். இதை வந்து எதுக்குள்ள சார் கரெக்ட் பண்ணணும்? 5வதுக்குள்ள பண்ணிட்டீங்கன்னா சூப்பர். பிள்ளை கத்துக்கிச்சுன்னா, அந்த வித்தையை கத்துக்கிச்சு, அந்த நூலை பிடிக்கிறத கத்துக்கிச்சுன்னா 80 90 எடுக்கிறத 6வதுலேருந்து உங்க ஹெல்ப்பும் தேவையில்லை, என் டீச்சர் ஹெல்ப்பும் தேவையில்லை. அப்ப 6வதுல ஃபர்ஸ்ட் ரேங்க், 7வதுல ஃபர்ஸ்ட் ரேங்க், 8வதுல ஃபர்ஸ்ட் ரேங்க். அந்த பிள்ளை மட்டும்தான். நான் 20 பேட்ச் அனுப்பிச்சிட்டேன். அப்படிலாம் இல்லை சார். அந்த பிள்ளை தான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வருது 10th, அந்த பிள்ளை தான் டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வருது, அந்த பிள்ளை தான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வருது, அந்த பிள்ளை தான் ஆல் இண்டியா ஃபர்ஸ்ட் வருது. 10th first rank, 12th first rank, 6வதுலேருந்து first second third 10 ரேங்குக்குள்ளே வர பிள்ளை தான் சக்ஸஸ்ஃபுல்லாக 10வது 12வதுல வெளியில் போகுது. ஆனால் இந்த பேரண்ட் இப்போ எப்படி தெரியுமா இருக்கும்? 9 பணம் கட்டிட்டோம் ஸ்கூலில், டீச்சரோட தலையெழுத்து என் பிள்ளைய பாஸ் பண்ண வைக்கணும், படிக்குதோ இல்லையோ நான் வீட்டில் கண்டுக்கவே மாட்டேன். இது எது வரைக்கும் இருப்பாங்க? 9வது வரைக்கும் கண்டுக்கவே மாட்டாங்க, ஜாலியாக இருப்பாங்க. 10வது வந்தோடனே ஐயோ போர்டு எக்ஸாம், என் பிள்ளை 500க்கு 500 வாங்கணும்னா 9வதுல 4 சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆகிற பிள்ளை 10வதுல வந்து எப்படி 500க்கு 500 வாங்கணும்னு எதிர்பார்க்குறீங்க? இது 6வது 7வது 8வதுலயே அந்த பிள்ளைய நம்மெல்லாம் கோச். நீங்க ஒரு ஒருத்தரும் கோச். உங்க பிள்ளைக்கு நீங்க தான் கோச், கிரிக்கெட் கோச்.
அப்போ ஆறாவது ஏழாவதுல அதோட ஸ்ட்ரென்த் வீக்னஸை கண்டுபிடிச்சி பர்ஃபெக்ட் லைனில் ட்ரெயின் பண்ணி போட்டிங்கன்னா 9th 10th 11th 12th ஜெயிச்சிரும் உங்கள் பிள்ளை. Very simple. இப்போ பிள்ளைகிட்ட அம்மா ஃபஸ்ட்டு, அப்பாவோட கான்ட்ரிபியூஷனும் ரொம்ப நல்லதும் சொல்லி வளர்க்கணும், கெட்டதும் சொல்லி வளர்க்கணும். ஒரு நல்ல அருமையான பிள்ளையா வளர்க்கறதுக்கு கண்டிப்பும் இருக்கணும், பாசமும் இருக்கணும். கண்டிப்பும் இருக்கணும், திட்ட வேண்டிய நேரத்தில் திட்டி தான் ஆகணும். என்ன கெமிஸ்ட்ரி சார், விபி சார் திட்டிட்டாரு ஸ்கூல்லன்னா எந்த டீச்சரும் பிள்ளை வீணா போகணும்னு திட்ட மாட்டாங்க. ஜெயிச்சிடாதா இந்த பிள்ளை, ஜெயிக்கலையேன்ற ஆதங்கத்துல தான் ஒரு டீச்சர் திட்டுவாங்க. அதனால பேரண்ட்ஸை நான் தயவு செய்து கேட்டுக்கிறது, take utmost care, try to find out the strength and weakness of your child. கூடவே உட்காருங்க, ஜெயிக்க வைங்க. நீங்க தான் கோச், நீங்க தான் கோச். அதோட ஸ்ட்ரென்த் வீக்னஸை கண்டுபிடிச்சி சரியான பாதையில போட்டீங்கன்னா உங்க பிள்ளை ஜெயிச்சிரும், டிசிப்ளின் வந்துடும். இதெல்லாம் leadership quality. Being on time to school. நம்மளை அறியாம அதுக்கு லீடர்ஷிப் குவாலிட்டியை வளர்க்குறோம் பிள்ளைங்களுக்கு. நாளைக்கு ஒரு பேங்க் மேனேஜர், ஒரு மேனேஜர் ஆகிறோம் நம்ம பிள்ளை, நம்ம பிள்ளைக்கு கீழே ஒரு 50 பேர் வேலை செய்கிறான்னா லீடர்ஷிப் குவாலிட்டி நம்மளை அறியாம இன்பில்ட் பண்றோம். இதை சில பேரண்ட் கண்டுக்காதனால தான் 10th 12th 8 மணி கிளாஸுக்கு, ஸ்பெஷல் கிளாஸுக்கு அவனுக்கு அந்த இம்பார்ட்டன்ஸே தெரியல. அந்த பேரண்ட்டுக்கு நினைச்சா எனக்கு ஆச்சரியமா இருக்கு, எப்படி இதை அலோவ் பண்றாங்க? சனிக்கிழமை சனிக்கிழமை லீவ் போட்டுடுறான், பேரண்ட் கண்டுக்கிறது இல்லை. 8 மணி கிளாஸ்க்கு 10th 12th பையன் பொண்ணு பயம் இல்லை, மனசுல பயம் இல்லை. 8:45, 8:50, 9 முடிஞ்சா 9:15க்கு வந்து ரிப்போர்ட் பண்றாங்க ஸ்கூலுக்கு. எப்படி சார் அந்த பிள்ளை ஜெயிக்கும்? எப்படி ஜெயிக்கும் அந்த பிள்ளை? ஜெயிக்குமா? இதை வந்து எல்லா பேரண்ட்டுக்கிட்டையும் உங்க மூலமா கன்வே பண்ணும். 30 பேரண்ட்டுக்கு எனக்கு குழந்தைய நீங்க எப்படி ப்ராப்பரா கைட் பண்ணி ட்ராக்ல போடுறீங்களோ அதுதான் உங்களோட பிள்ளை ஃபியூச்சர். 50 வயசுல முடிவு பண்ணிடலாம், இப்படி இருக்கும், ஜெயிச்சிருச்சுனா நம்ம பிள்ளை. So you are the coach, you are the trainer. Teacher 40 நிமிஷம் 45 நிமிஷம் ஒரு பீரியடு, 40 பசங்க. நான் ஜென்ரலாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறத கொடுத்துட்டு போயிடுவேன். அந்த 40ல 10 சின்சியர் ஸ்டூடெண்ட் படிச்சுட்டு வந்துடுவான் டெஸ்ட்டுக்கு, கிளாஸ் ஒர்க் சப்மிட் பண்ணுவான், ரெக்கார்ட் சப்மிட் பண்ணுவான். 30 பேர்ல 20 பேர் லேசினஸ், சோம்பேறித்தனத்துல சப்மிட் பண்ண மாட்டான். 10 பேர் இழுத்து போட்டு அடிச்சா கூட 2 மாசம் கேட்டா கூட சப்மிட் பண்ண மாட்டான். இதெல்லாம் ஏன் வருதுன்னா, no proper train, they are not properly given training, they are not taken care by the parent.
They are not taken care by the parent. So be a good trainer, be a good coach. Let us hope your child succeeds in future endeavors, right? Let it be 10th, 12th or a degree or after finishing degree, let them succeed. அதை பார்த்து நம்ம மனசார குளிர்ந்து சந்தோஷப்படணும் பிள்ளையோட வெற்றியை. அதான் உண்மையான வெற்றி நமக்கு. Thank you parents, thank you.